மாளிகா பாடும்போது அருணகிரிநாதர் தார மாளிகா பாடினார். அது திருப்புகழ். அதனாலதான் அந்த பாடல்ல திருப்புகழிலே தமிழ் இசையே, திருவாசகத்திலே தமிழ் இசை. திருப்புகழ் பாடியவர் அருணகிரியார். மொத்தம் 16,000 பாடல் கிடைத்திருப்பது நம்ம நாட்டில் இப்போதைக்கு நிலையா இருக்கிறது 1314 பாடல். அதுல அத்தனை பாடல்களுக்கும் ஐயா வாரியார் சுவாமிகள் உரை எழுதியிருக்கிறார்கள் என்பது பெருமை, மிக பெருமையான விஷயம். அடுத்து திருவாசகத்திலே தமிழ். திருவாசகம் பாடியவர் மாணிக்க வாசகர். நமசிவாயா வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்ற அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க என்று திருவாசகம் முழுதும் இருக்கு. அதனாலதான் திருவாசகம் முற்றோதல் என்று சொல்லுவார்கள். அதை விட திருவாசகம் என்னும் தேன், தேனுதான் தானும் கெடாது, தன்னை சார்ந்தவரையும் கெடவிடாது. இப்ப திருப்புகழ், திருவாசகம், அடுத்து திருவருட்பா பாடியவர் வள்ளல் பெருமானார். அந்த திருவருட்பாவும் நமக்கு உயிருக்கும் உடலுக்கும் உத்தரவாதம் உண்டான பாடல்கள். அதை நிலைநிற்க செய்தவர் ஒரு இஸ்லாமியர். இடரில்லாக்குடி என்ற ஊரில் பிறந்தவர். நாகர்கோயில் பக்கத்தில் இருக்க அந்த ஊரு இடலாக்குடி என்று பெயர். செய்குத்தம்பி பாவலர் சதாவதானி. அடுத்து பாம்பு நஞ்சை எடுக்க வைத்த இசை, அதை விட பூம்பாவைக்கு உயிரை தந்த இசை. பாடுறோம்ல, பூம்பாவைனா யாரு? எந்த பூம்பாவைக்கு எங்கே உயிர் தந்துச்சு? அவ்வளவு அர்த்தம் இருக்கு. பூம்பாவை என்பவர் ஒரு சின்ன குழந்தை, பெண் பிள்ளை. சென்னை மயிலாப்பூரிலே சிவனேசன் செட்டியாருக்கு பிறந்த மகள். 5 வயசு இருக்கும்போது பாம்பு கடிச்சு இறந்துடுறா. குழந்தை பிறந்தோன்னு அவங்க அப்பா இட்ட சத்தியம் என்ன தெரியுமா? ஞான சம்பந்தருக்கு விவாகம் செய்து கொடுப்பேன் என்று. ஆனா அவர் தீண்டல, அரவன் தீண்டி இறந்து போறா. குழந்தைய எரிச்சு அந்த சாம்பலை பத்திரமா வச்சே இருக்காரு. அதுக்கப்புறம் அவர் இறந்து 7 வருஷம் கழிச்சு அங்க வர்றாரு ஞான சம்பந்த பெருமான். அவர்கிட்ட ஒப்படைக்கிறார், ஐயா ஒரு குழந்தை பிறந்தது, பெண் குழந்தை, அந்த குழந்தைக்கு பூம்பாவைன்னு பேர் வச்சேன், உங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம்னு நினைச்சிருந்தேன், நீங்க தீண்டல, அரவம் தீண்டி இறந்து போனால் உடமையை உடமைக்காரர்கிட்ட ஒப்படைக்கணும்னு வச்சிருந்தேன் கொடுத்தார். அவர் கபாலீஸ்வரர் கோயிலில் வச்சுட்டு 2 வாட்டு தமிழ்ல பாடினாரு. கலையை வெடித்து 12 வயசு பூர்த்தியான அந்த பெண் குழந்தை உயிரிழந்து வந்தார். அதான் பூம்பாவைக்கு உயிரை தந்த இசை. அடுத்து புனலினை எதிர்த்து வந்த இசை. புனல்னா தண்ணி, தண்ணீரில எதிர்த்து வந்த இசை. வாழ்க அந்தணர் வீழ்க தன்புணல் என்று எழுதிய ஞான சம்பந்தர் எழுதிய ஏடு கரையேறிய இடம்தான் திரு ஏடகம் என்று மதுரை எம்பதி. இப்ப தண்ணியை எதிர்த்து வந்த இசை. அடுத்து பாம்பு நெஞ்செடுக்க வைத்த இசை பல கதை உண்டு. அதுல குறிப்பா கம்பர் ராமாயண அரங்கேற்றுவதற்கு ஒரு குழந்தை இறந்த உடனே தில்லைவாழ் அந்தணர் வீட்டு சிறுவர் இறந்த உடனேயே அங்கே பாடிய 3 பாடல். அடுத்து 63 நாயன்மார்களிலே அப்போது அடிகளுடைய மூத்த குமாரன் பெரிய திருநாவுக்கரசு இறந்த உடனேயே அங்கு திருநாவுக்கரசு பாடிய பாடலும் இசையை உயிரை தந்தது. இப்படி இந்த பாட்டுக்குள்ள அத்தனை புராணங்களை இலக்கியங்களை வச்சு எழுதிய கவிஞர்கள் எல்லாம் சென்றாலும் இன்று நினைவு ஒரு வகையிலே இதுபோல அழியாத தமிழ் போல் நீ வாழ்க, உன்னை பற்றி சில விவரங்களை நான் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று எண்ணுகிறேன். கேட்கலாமா?
அற்புதமான பேச்சு. தட்டனை தரும் மலருக்கே மாந்தருக்கு கற்றனை தரும் அறிவு அப்படின்ற வள்ளுவனின் முதுமொழிக்கிணங்க தேவலோக வாசி பூலோகத்தை நாடி வந்து வள்ளிப்பண்ணை வந்து சந்திக்க வந்திருக்கேன்னா பெருமையான ஒரு விஷயம். கண்ணிரண்டாம் யாவருக்கும் கற்றவர்களுக்கெல்லாம் மூன்று கண்ணாம் எண்ணிகிற தியாகிகளுக்கு ஏழு கண் ஆகும் என்ற மன்னம் குவிந்து நாணமிகமே அறிந்தவர்களுக்கெல்லாமே அநேக கண்கள் ஆகும் என்றார்கள் முன்னோர் என்பதற்கிணங்க நடந்தது, நடந்து முடிந்தது, நடக்க இருப்பது. மூன்று காலமும் அறிந்திட்ட நாரத மகரிஷி தமிழை பற்றி தமிழ்நாட்டிலே தமிழச்சியாக தமிழ் கடவுளை வழங்கக்கூடிய ஒரு பெண்ணை வந்து சந்திச்சு பேசணும் அப்படின்னு வந்திருக்கேன்னா ரொம்ப பெருமையான விஷயம். அது இந்த கலியுகத்துல இப்ப நடக்கக்கூடிய நிகழ்காலத்துல தமிழை வந்து உயிரூட்ட வந்து கொடுக்கணும் அப்படின்றதுதான் பெருமையான விஷயம் தானே. தமிழ் என்பது உயிர் மூச்சாக கல் தோன்றா மண் தோன்றா காலத்தில் முன் தோன்றிய மூத்த குடி அப்படின்னா தமிழ் மொழி தான். இந்த உலகத்துல வந்து எப்படி உயிரினம் வந்து எப்படி உருவானது, சூரிய பிளம்பிலிருந்து ஒரு சிறு கடுகாகப்பட்டது பூமியில் சிதறி வந்து எத்தனையோ கோடி ஆண்டுகளுக்கு முன்னே அந்த வெப்பமாக தணிக்கப்பட்டு மறுபடியும் வந்து புல் பூண்டு தலைந்து அதிலிருந்து வந்து ஜீவன்கள் தோன்றி குரங்கிலிருந்து மாறுபட்டவன் மனித இனம் தோன்றி அந்த மனித இனம் முதலில் வந்து உருவான மொழி தமிழ் மொழி. அப்படி தமிழ் மொழியை பறைசாற்றணும் அப்படின்றதற்காக இவ்விடத்திற்கு வந்து அற்புதமான பேச்சை பேசினதுனால இவ்விடத்தில் வந்து கடந்த காலம் தெரியும், எதிர்காலம் தெரியும், நிகழ்காலம் என்பது உங்களுக்கு தெரியும். கடந்த காலம் என்பது வேதனையான ஒரு விஷயம் மனிதனுக்கு நடந்துவிட்டால் அதையே நினைத்துக் கொண்டிருந்தால் மனிதனுக்கு நோய் என்பது உண்டாகிவிடும். எதிர்காலம் என்பது இனிமேல் வரக்கூடியது. இனிமேல் நடக்கக்கூடிய விஷயத்தை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டா வாழ்ற வாழ்க்கை என்பது சிறப்பா இருக்குமா, துன்பமாவே போய்விடும். அதனாலதான் நிகழ்காலம் மட்டுமே மனிதர்களுக்கு சொந்தம். அது நிகழ்கால சொந்தம் அப்படின்னு சொல்லவே முடியாது. தூங்கையில் வாங்குகின்ற மூச்சு சுழி மாறி போனாலும் போச்சு. தூங்கி எந்திரிச்ச மனுஷன் உடம்புல உயிர் இருக்கு அப்படின்னு சொல்லி நிச்சயத்தாத்தா உயிர் என்பது இருக்குன்னு அர்த்தம். அந்த மாதிரி இவ்விடத்துல வந்து ஆகாரத்தை உள்ளடக்கி ஈமுடலை சுட்டரித்து தூங்காமல் தூங்கி சுகம் பெறக்கூடிய காலம் என்பது மனிதன் மட்டும் இல்லை, எந்த ஜீவனுக்குமே ஓய்வு என்பது நித்ரா தேவி என்பது தேவை.
அதுதான் வள்ளுவர் கூட
அற்புதமா நித்திரையை வந்து தூங்கிக்கிட்டு இருக்கீங்க. இந்த நித்திரையிலும் நாங்கள் எங்கள் நித்திரையை பொருட்படுத்தாம இவ்விடத்திற்கு வந்து பேச வந்திருக்கணும்னா முதல் பேச்சாக பேசுங்க, பிறகு தொடங்குவோம்.
தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. அறிவு ஊறும்னு சொன்னார் வள்ளுவர். தொட்டனைத்து தோன்றும், தொட்டனைத்து வரும் அப்படிங்கிற வார்த்தையை அங்க வைக்கல. ஏன்னா வரும்னு சொன்னா வந்தா போயிடும், ஊறும்னு சொன்னார்னா இருக்குன்னு அர்த்தம். மணலுக்குள்ளே தண்ணீர் மறைந்திருப்பதை போன்று அறியாமை என்ற மணலால் அறிவு மறைக்கப்பட்டிருக்கு. ஒரு வீடு அழுக்குன்னா அதை தொடச்சி எடுத்துடலாம், ஒரு துணி அழுக்குன்னா துவைச்சி எடுத்துடலாம், பாத்திரம் அழுக்குன்னா விளக்கி எடுத்துடலாம். ஆனா மூளை அழுக்குன்னா அதுக்கு ஒன்னே ஒண்ணு, கல்வி ஒன்றுதான். கல்வி கரையில கற்பவர் நாள் சில கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகழும் கற்கை நன்றே.
அப்பேற்பட்ட பேரறிஞன் பிளேட்டோ சொன்னார், பிறக்காமல் படிக்காமல் இருப்பதை விட பிறக்காமல் இருப்பதே மேலுன்னு. அப்ப படிப்பு எவ்வளவு மிக உயர்ந்தது. அறிவுக்கண் கண்ணு இருந்தும் குருடா வாழ்வு யாருன்னா படிக்காதவர்களைத்தான் சொல்றது. கவையாக்கி கொம்பாக்கி காட்டகத்தும் நிற்கும் அவையல்ல நல்மரங்கள் சபை நடுவே நீட்டோலை வாசியா நின்றான் குறிப்பறிய மாட்டாதவனே மரம். எல்லாரும் தூங்குறாங்க அப்படின்னா தூக்கம் வந்து தூங்கல
எல்லாரும் தூங்குறாங்க இல்ல, உலகத்தில் எல்லாருக்கும் நித்திரை என்பது நிச்சயம் அப்படின்னு சொல்ல வந்தேன்.
இல்லம்மா, அது வேணும். இப்ப இங்க இருக்கிறவங்களையும் பாதி பேர் தூங்குறாங்கன்னா தூக்கம் வந்து தூங்கல, உட்கார்ந்து இருக்க முடியல.
அதை தூங்கத்தான் செய்யறாங்க. பிறகு
முதல்ல உட்கார்ந்தே இருக்கணும், அப்புறம் ஒத்த கையை ஊண்டுறான், அப்புறம் அந்த கையை ஊண்டுறான், அப்புறம் ரெண்டு கையை ஊண்டி ஒத்த காலை நீட்டி, அப்புறம் ரெண்டு இடுப்பு செத்து போச்சு.
ம்
காரணம் சாப்பிட்ற சாப்பாடு பூரா நஞ்சா போச்சு. சரியா இருந்துச்சு. தாய்ப்பால் கூட நஞ்சா போச்சு இந்த நாட்டுல. தாய்ப்பால் தான் சுத்தமா இருந்தது. ஆனா 3 வயசு பிள்ளைக்கு நாக்கில புற்றுநோய். என்னென்ன ஆய்வு பண்ணா அந்த பாய் புள்ள குடிச்ச தாய்ப்பால் நஞ்சா போச்சு. சரி, தாய் என்ன தப்பு பண்ணான்னு பார்த்தா தாய் சாப்பிட்ட சாப்பாடு நஞ்சா போச்சு. அம்புட்டு விஷம் தானே. அப்புறம் எங்கே உடல் ஆரோக்கியம் இருக்கும்? 8 மணி நேரம் உட்கார்ந்திருக்க இயலவில்லை. அந்த அளவுக்கு உடல் உறுப்புகள் வேறு விதமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஆனாலும் இந்த நாட்டில் தன்னைத்தானே தகவமைத்துக் கொள்ளும் தமிழ். அதனாலதான் ஆரம்பத்தில் சொன்ன என்றும் உள்ள தென்தமிழ் இயம்பி இசை கொண்டான். ராமாயணத்துல கம்பர் சொல்றாரு, ராமர் தமிழ் படிச்சாருன்னு. அப்படின்னா என்னைக்கு உள்ள தமிழ் அது போல நீ இருக்கணும்னு. அது மாதிரி தமிழ் சாதாரண தமிழ் அல்ல. என்னை நன்றாக இறைவன் படைத்தவன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு நெஞ்சையல்ல சிலப்பதிகாரம் மணி ஆரம் படைத்த தமிழ்நாடு, வள்ளுவர் தன்னை உலகினுக்கு தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு. பெரிய புராணத்திலே சேக்கிழார் புராணம் எழுதுனதை பார்த்தீங்கன்னா தெரியும். அருமையா சொல்றாரு, இறைவனே சுந்தரரை பார்த்து சொல்றது போல, சுந்தரா அர்ச்சனை பாட்டே ஆகும், சொத்தமிழ் பாடுக தூமறை பாடுமாயார். அப்படின்னா இறைவனுக்கே பிடித்த மொழி தமிழ். ஆனாலும் சில பேர் நீச பாஷைன்னு தான் தமிழ். ஆனால் தமிழை தமிழர்களே வெறுப்பதுதான் வேதனையான விஷயம்.
ம்
தமிழ் நம்மை வாழ வைக்கும் மொழி. அப்பேற்பட்ட தமிழ் உலகத்துக்கே மூத்த மொழி. அந்த தமிழாலே உன்னை பற்றி, உன்னுடைய பூர்வீகம் பற்றி, உன்னுடைய விவரம் பற்றி நான் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக
ம் தமிழாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப பேர் தமிழைய மறந்துட்டு தமிழை பத்தி பேசணும் அப்படின்னு சொல்லி மேடையில இருந்து ஏதோ பிற மொழிகளை கலந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அது ஏன் பேசுற? 1000 பேர் 1000 கோடி பேர்கள் இருந்தாலும் மேடை என்பது எல்லாருக்கும் வந்து கிடைத்து விடாது. கிடைக்கிற மேடையில் வந்து வாய்ப்பு என்பது கிடைத்து விடாது. கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்த முதல்ல தெரியணும்.
ஆமா
அப்ப ஒரு முறை வாய்ப்பு என்பது கிடைத்தால் அதை பயன்படுத்தணும்ல.
ஆமா,
அவனை பயன்படுத்தணும். எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா பேச்செல்லாம் எல்லா பேச்சும் ஆயிருமா? பேச்சுக்கள்ல எத்தனையோ பேச்சுக்கள் இருக்கு. பேச்சு பேச்சென்னும் பெருமுனை வந்தார்கள் கீச்சு கீச்சனமா கிளிப்பிள்ளையை போல சொன்னதையே சொல்லிக்கிட்டு இருக்கிறவங்க யாரு?
கீச்சு காணாம காணாமல் வேணாதெல்லாம் கத்தலாம் கற்றார்மும் கோணாமல் வாய் திறக்க கூடாது, நானாமல் பேச்சு பேச்சு என்னும் பெருமுனை வந்தாக்கா
கிளிப்பிள்ளை போல இருக்கணும் அப்படின்னு சொன்னதையே சொல்றது கிளி பிள்ளை எதற்காக? அது வாசையில வந்து எப்ப கழுத்து தனக்கு ஆபத்து என்று வந்த உடனே அதே கத்திவிடும்.
ஆமா,
அப்ப ஒரு மாணவனாகப்பட்டவர் ஆசிரியர்கிட்ட போய் முறையா பள்ளியில போய் பாடம் படித்த பிள்ளை அவங்க சொன்னதையே திரும்பி திரும்பி சொல்ற பிள்ளைகள்லாம் வந்து பிள்ளைகள் கிடையாது.
நீ சொல்றது உண்மைதாம்மா. ம்.
சொல்ற ஆசிரியர் சொல்லக்கூடிய கருத்து நல்லதா தீயதா அதையும் தன் மனதில் உள்வாங்கி சிந்தனையோட செயல்பட்டு தன்னறிவு இல்லாட்டி சொல்லறிவு அப்படின்வாங்கல்ல, அந்த தன்னறிவோட ஆசிரியர்கிட்ட சொல்லக்கூடிய அறிவுல கேள்விகளை கேட்கணும். அப்படி கேட்டா தான் அந்த பிள்ளை உண்மையாக வந்து கருத்துக்களை புரிந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி சந்தேகம் வரணும்.
அதனாலதான் அதனாலதான் இலக்கணம் 6 கேள்வி வச்சு.
ஆசிரியருக்கு சந்தேகம் இருந்தேன்னா இருங்க, நீங்க பேசும்போது நான் பேசாம இருந்தேன்.
அப்படி இருந்துட முடியாதுல்ல ஒருத்தர்.
அப்படி இருந்த முடியாதுன்னா நீங்க மட்டும் தான் மேடையை போட்டு பேசாம நீங்க பேசிட்டு போயிடலாமே சொற்பொழிவா.
இல்ல இல்ல, அப்படி கிடையாது. இங்க ரெண்டு இல்லம்மா, ரெண்டு கொஞ்சம் கேளு, கோவப்படாத.
அப்படி கிடையாதுன்னு வாதி பிரதிவாதின்னு சொல்லி இருக்கிறாங்க. சொல்லுங்க, கோபமே எனக்கு வராது.
அப்ப நானும் பேசும்போது நீ கூட பேச வந்தா நானும் விட்டு கொடுக்கணும். நீ பேசும்போது நான் பேச வரும்போது நான்
இல்ல முறையா கதல் பாடல் பாடுறீங்க இல்ல, அதை பாடிட்டு அப்புறமா பேச தொடங்குவோம்.
சரி பாடு.
சரி பாடுங்க. நீங்க எல்லாம் சட்டம் போட்டா நான் பாடணும், பாடக்கூடாதா பாடக்கூடாதா அப்படின்னா எனக்கு தோணணும் மனசுல என்னென்ன பேசணும் எப்ப பாடணும் அப்படின்னு சொல்லி என் மனதுக்கும் தோணணும்ல.
சரி பாட வேண்டாம், நல்லா இருக்க.
நீங்க சொல்லிங்க மனம் போல இருக்கணும், மனமது ஜென்மையானால் மந்திரம் ஜபிக்க போல.
அவரவர் அவரவர் போற பாடல
நீங்க தான் ஆரம்பத்துல வந்து சொன்னீங்க எண்ணம் போல் வாழ்வு இருக்கணும். என்னைக்குமே வந்து எண்ணம் போல என்றது வந்து உயர்வா எண்ணணும். நம்ம நினைக்கும் போதே வேற மாதிரி தாழ்வா நினைச்சோம்னா அது உருப்படிக்கு வராது.
வராது.
எண்ணம் என்பது உயர்வாக எண்ணினால்தான் அது உயர்வுல இருந்து ஒருபடி கொஞ்சம் கீழே இறங்கி அந்த அளவோட நிற்கும்.
என்ன சொல்ல வர்ற அதை சொல்லு.
நான் ஒண்ணும் சொல்ல வரலையே, நீங்க என்ன சொல்ல வர்றீங்க?
நீதான் பாடு. இல்ல நான் கதை பாட்டு பாடுறேன்னா சரி பாடுன்னு. கண்ணமொழி
தன்னை
வெற்றி புனை தாதலுக்கு வேம்புக்கும் வெண்ணைக்கும் சுற்றும் பிறநாளாய் தோன்றுமே கச்சோட்டில் திறந்தாங்கும் தாங்கும் இந்த ஜெகம் முழுதும் தாங்கும் தொண்டை அரசு. அப்படி சோழவள நாடு, பாண்டிய நாடு, சேர நாடு, தொண்டை நாடு.
சோறுடைத்து, முத்துடைத்து, வேதம் உடைத்து, சான்றோர் உடைத்து.
ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு பெருமை இருக்குல்ல.
உண்மை சுவாமி.
உங்க நாடுக்கு கொடி என்னம்மா?
என் நாட்டுக்கு கொடி எப்படின்னா, சோழவள நாட்டுக்கு என்ன கொடி?
சோழ நாடு, சேர நாடு, பாண்டிய நாடு, விற்கொடி, மீன்கொடி அப்படிங்கிற கொடியெல்லாம், புலிக்கொடி அதெல்லாம் இருக்கு.
புலிக்கொடி.
புலிதான் சோழ நாட்டு கொடி, மீன் கொடி தான் பாண்டிய நாட்டு கொடி.
ஆமா, வில் கொடி தான் வந்து சேர நாட்டுக்கு கொடி.
ஆனாலும் தொண்டை நாட்டுக்கு ஒரு கொடி இருக்கு.
ஆமா.
இப்போ ஒவ்வொரு நாட்டுக்கு ஒரு மாலை இருக்கு.
ம்.
பாண்டிய நாடுன்னா மீன் கொடி தான். ஆனா இடையில மீன் கொடியை இல்லாம இன்னொரு கொடியை வச்சு ஒரு பாண்டிய நாட்டான் இருந்தா இல்ல.
ஓ. ம்.
அப்ப என்ன அர்த்தம்னா, என் இஷ்டத்துக்கு தான் நானும் பேசுறேன், உங்க இஷ்டத்துக்கு தான் நீங்களும் பேசுவீங்கன்னா அதுக்கு பேரு நாடகம் இல்லை.
இல்ல.
ஒருத்தர் சொல்றதை ஒருத்தர் கேட்டு ஒருத்தர் புரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி பதில் சொல்லி பேசி வந்தா தான் நல்லா இருக்கும்.
ஆமா ஆமா.
எனக்கு என்ன வரணும் பாடணும், நீங்க சொன்னதுக்காக பாட முடியாது.
என்னம்மா பாடு அப்படின்னு சொன்னா நீங்க நம்ம கட்டளையிடுறது மாதிரி தெரிஞ்சு, அதனால சொல்ல வந்தேன்.
நான் யதார்த்தமா சொன்னேன், என் பேச்சே அப்படித்தான்.
ஏன் உங்க பேச்சு அப்படித்தானே, ஏன் பேச்சு அப்படிதான் சுவாமி?
இல்ல அதுக்கு நீ எந்த வார்த்தை சொல்லிருக்க கூடாது.
ஏன் சொல்லக்கூடாதுன்றீங்க?
நீங்க சொன்னா நாங்க பாடணும்.
இல்ல நீங்க யதார்த்தமா என் பேச்சு நீங்க சொல்றீங்கல்ல, நீங்க வேற விதமா பேசுறீங்களோ, நானும் யதார்த்தமா அப்படி நினைச்சிட்டேன்.
அதான் சட்டி சறுக்குன்னா சாடை நமக்குன்னு.
ஆமா, மூக்கு மூடினா மூக்க தடவுற மாதிரி
இந்த பெண்களுக்கே உள்ள புத்தி. ஒரு அம்மா அது சரி, நான் அவசரப்பட ரொம்ப பொறுமையா பதில் சொல்லிட்டேன்.
ஆண்களுக்கெல்லாம் அவசர புத்தி தானே. நானும் பொறுமையா தான் எனக்கு இருப்பேன்.
நம்ம நினைச்சுக்கிறது அப்படி.
பெண்களை வந்து பொறுமைக்கு ஏன் இலக்கணமா? ஆண்களை வந்து சொல்லவே கிடையாது, பெண்களை தானே சொல்லியிருக்கிறாங்க.
ஆமா சொன்னாங்க,
அப்ப பொறுமையின் இலக்கணமே பெண்கள் தான்.
நியாயம் தான், அதெல்லாம் நான் இல்லைன்னு மறுக்கல. ஆனா சில நேரங்கள்ல பெண்கள்கிட்ட பொறுமை இல்லாம போயிருது.
எந்த நேரத்துல?
அதனாலதான் பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்கன்னே சொல்றது. இப்ப ஒரு அம்மாவுக்கு ரெண்டு பிள்ளைய இருந்திருக்கு.
சரி.
ஒரு பொம்பளை பிள்ளை ஒண்ணு, ஆம்பளை பிள்ளை ஒண்ணு. பொம்பளை பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு 6 மாசம் ஆச்சு. பக்கத்து வீட்டுல இருந்து இந்த அம்மா சொல்றா, மாமியா மருமகனை பத்தி, என் மகளுக்கு வாய்ச்ச மாப்பிள்ளை இந்த உலகத்துல யாருக்கும் வாய்க்காது, ரொம்ப தங்கமான மாப்பிள்ளை. என் மகன் என்ன சொல்றாளோ அப்படியே கேட்பாரு. நில்லுன்னா நிப்பாரு, உட்காருனா உட்காருவாரு, உருளுன்னா உருளுவாரு. அப்படி ஒரு தங்கமான மாப்பிள்ளைன்னு மருமகனை பத்தி பெருமையா சொல்லிக்கிட்டே இருந்தான். 6 மாசம் கழிச்சு மகனுக்கு கல்யாணம் பண்ணி மருமகன் வந்துட்டான். இப்ப அந்த அம்மா பக்கத்து வீட்டுல இருந்து சொல்றான், என்ன சொக்கு பொடி போட்டாலும் தெரியல இந்த பையன் அவ பேச்சையே கேட்கிறேன்னு.
ம்.
இப்ப என்ன வருது, மாமியா உடைச்சா மண் குடம், மருமக உடைச்சா பொன் குடம்னு பழமொழி அப்படியே மாறி போச்சு.
ம்.
அப்படி இல்லை பழமொழி மாறுமா, மாமியா உழைத்தால் மண்ணுக்கு உரம், மருமக உழைத்தால் பொண்ணுக்கு உரம் அப்படின்னு ரெண்டு பழமொழிகளும் மாறி மாறி இருக்கு.
பிறகு ம். பாத்தியலா?
எல்லாம் ஒண்ணுதான். குழந்தையா பிறக்கிறோம், அந்த சின்ன பொம்பளை பிள்ளை பெரிய பிள்ளையானா பூ புனிதவதி ஆகிறா. அதே குழந்தை பெரியவளானவனே கல்யாணம் பண்ணி கொடுத்து ஒருத்தனுக்கு மனைவி ஆகிறா. அவ ஒரு குழந்தை பெற்று விட்டால் தாய் ஆகிறா. அந்த குழந்தை கல்யாணம் பண்ணும்போது மாமியார் ஆகிறா. இது பரிணாம வளர்ச்சி.
ம்.
பிறந்த குலத்தோட யாரும் ஜாகிறது இல்லை.
இல்ல.
அதுக்காக தூங்குறவங்க எல்லாரும் எந்த திருவாரூர் நிச்சயமும் இல்லை. அதுதான் வள்ளுவர் சொன்னார், பரப்பு உறங்குவது போல சாக்காடு, விழித்து எழுவது போல ஜனனம் அப்படின்னு அரை தூக்கம் கூட மரணம் என்று சொல்லுகிறார்.
ம். ஏன்னா தூங்குறவங்களை சீக்கிரமா எழுப்பிடலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவங்களை யாராவது எழுப்ப முடியுமா?
முடியாது, முடியாது.
எழுப்பவே முடியாது. இப்படித்தான் ஒரு அம்மா ஊர்ல ஒரு பிள்ளைய ரொம்ப ரொம்ப வந்து வளர்த்துக்கிட்டு இருக்காங்க.
ம் சரி,
அந்த பிள்ளைக்கு ஒரு பழக்கம், கெட்ட பழக்கம்.
என்ன வழக்கம்?
சின்ன பிள்ளைக்கு என்னன்னா இனிப்பு திங்கிற பழக்கம்.
சரி.
ஏன்னா இனிப்பு திங்கிறது எல்லாருக்கும் வந்து ரொம்ப கொஞ்சம் பிடிச்சமான, அது குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ
அந்த அம்மா எவ்வளவு சொல்லி பாக்குறாங்க, கேட்கலையாப்பா இனிப்பு சாப்பிடாதடா, இந்த வயசு நீ சாப்பிட்டீங்கன்னா பல்லெல்லாம் சொத்தையா போயிரு, பல்லெல்லாம் பாக்குறதுக்கு நல்லா இருக்காது, எல்லாரும் கேலி பண்ணுவாங்க, அதனால நீ இனிப்பு சாப்பிடாதப்பான்னு.
ம் ஆ இனிப்பு அதிகமாக திங்காத.
ஆமா திங்காத அப்படின்னு சொல்றாங்க அந்த அம்மா.
கேட்கணும்ல,
இந்த பிள்ளை கேட்க என்ன நல்லது சொன்னா யாரு கேட்கறது, கேட்கவே இல்லை.
கேட்கல. ம்
இவங்க ரொம்ப வருத்தத்தோட இருக்கவும் பக்கத்துல ஒரு ஊர்ல ஒரு சாமியார் ஒரு ஆசிரமம் வச்சு நடத்துறாரு.
ம் சாமியார் பூரா ஆசிரமம் தான் வைக்கிறாங்க.
அந்த சாமியார் வந்து ஆசிரமம் அப்ப அங்க போய் அவர் நல்ல சாமியார், அப்படி நல்லவர்.
ம் சரி
அவர் வந்து என்ன செய்யறாரு, நல்ல போதனைகளையும் புத்திமதிகளையும் சொல்லக்கூடியவர்.
சரி,
அப்ப ஊர்ல சொல்றாங்க, ஏமா அவன் புள்ள எது சொன்னாலும் கேக்குதுல, அந்த சாமியாரு எல்லாரையும் எப்படி வந்து சொல்லி நல்வழிப்படுத்துறாரு.
கேட்கல.
அந்த சாமியாரை சொன்னா எல்லாரும் கேட்டுக்கிடுவாங்க.
ம்
எங்க நீனும் போய் உன் பிள்ளைய தான் ஒரு நாள் போய் அந்த சாமியார்ட்ட கூட்டிட்டு போய் கேட்டுட்டு வாமா அப்படின்னாம, சரி நம்ம எவ்வளவோ சொல்லி பார்க்க கேட்கல, அப்புறம் கூட்டிட்டு போவோம் அப்படின்னு சொல்லி ஆசிரமத்துக்கு கூட்டிட்டு போச்சாது அந்த அம்மா.
போய் பார்த்துட்டு வா. சரி
கூட்டிட்டு போய், ஐயா உங்களுக்கு என்னம்மா வருத்தம் அப்படின்னவும், என் பிள்ளை எப்ப பார்த்தாலும் இனிப்பு சாப்பிட்டுட்டு இருக்கான், இந்த இனிப்பு சாப்பிடுறதை என்னால முடியவே முடியல, நிறுத்த முடியல, நீங்க தான் புத்திமதி சொல்லணும் அப்படின்னு சொல்லி இந்த சாமியார்ட்ட சுவாமிகள்கிட்ட வந்து அந்த அம்மா சொல்றாங்க.
சரி சரி.
சரியாம்மா பிள்ளைய பாக்குறாரு, இனிப்பு சாப்பிடுற பழக்கம் இருக்காப்பா அப்படின்னமோ, ஆமா அப்படின்னு சொல்றான்.
ம்
சரி போயிட்டு 8 நாள் கழிச்சு வா அப்படின்னு சொல்லிட்டாரு.
ஏன்?
ஏன்னா அப்புறம் இனிமே தானே விஷயம் இருக்கு.
ஓ, ஆளை பார்த்தாச்சு, ஒரு 8 நாள் கழிச்சு வா.
போயிட்டு 8 நாள் கழிச்சு இந்த பிள்ளைய கூட்டிட்டு வாமா அப்படின்னு சொல்றாரு.
சரி.
அப்ப 8 நாள் கழிச்சு ஒரு வாரம் கழிச்சு இந்த அம்மா கூட்டிட்டு போகுது.
ஆ
அப்ப உட்கார வச்சு அந்த பிள்ளைய அன்பா அரவணைச்சப்பா இனிப்புலாம் சாப்பிடாத அப்படின்னு சொல்லி சாப்பிட்டா அப்படி பல்லெல்லாம் சொத்தையாது, அம்மா சொல்றத கேளு, அம்மா நல்லதான் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி சாமி சொல்றாங்க.
ஆ
இந்த அம்மாவுக்கு ரொம்ப சங்கடமா போச்சு.
ஆ
இதைத்தையும் 8 நாளைக்கு முன்னாடி சொல்லியிருக்கலாம்ல, இதை சொல்றதுக்கு 8 நாள் கழிச்சு வர சொல்றாங்களே அப்படின்னு சொல்லி மனசுல என் சாமியார்கிட்ட சொல்லவும் முடியல, மெல்ல முடியாம இருக்காங்க.
ஆமா, இதை சொல்றதுக்கு எத்தனை நாள்? ஆ ம்
அப்ப சாமி நான் தான் 8 நாளைக்கு முன்னாடியே கூட்டிட்டு வந்தீல, அந்த சொல்ல நீங்க இந்த சொல்ல நீங்க அன்னைக்கு சொல்லியிருந்தா நான் பேசாம போயிருப்பேன், இதைத்தான் நான் வீட்டுல தினம் சொல்லிட்டு இருக்கேன்ல அப்படின்னு அப்பதான் சொன்னாரா, ஏமா முதல்ல ஒருத்தருக்கு புத்திமதி சொல்றோம்னா அவங்க சரியா இருக்கணும்.
ம் முருகா. ம் ம்
அப்ப நீ வந்து சொல்லும்போது எனக்கு இனிப்பு சாப்பிடுற பழக்கம் இருந்துச்சு, அதை நிறுத்துறதுக்கு 8 நாள் ஆயிடுச்சு எனக்கே.
அதை நிறுத்திட்டேன்.
அப்ப எனக்கே 8 நாளா அதையும் இந்த இனிப்பை மறக்க பின்னாடிதான் உங்களுக்கு உபதேசம் பண்றேன் அப்படின்னு சொல்லுவோம்.
அரோகரா. ம்
அப்ப முதல்ல வந்து ஒருத்தருக்கு வந்து புத்திமதி சொல்றோம்னா தான் நல்ல நிலையில இருக்கணும், ஊருக்கு உபதேசம் பண்ணக்கூடாதுல்ல. அந்த மாதிரி ஒருவன் சரியாக இருக்கின்ற நிலையில தான் பிறருக்கு வந்து புத்திமதியே கூட்டணும் அப்படின்னு சொல்லி அந்த சாமியாரை பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். அப்ப
என்னை திருத்தி, எண்ணெய் திரி விளக்கு போடணும்னா என்ன வேணும்? திரி வேணும், விளக்கு வேணும். இது 3 இருந்தா தான் விளக்கு போட முடியும். விளக்குன்னு சொல்றது அந்த தண்டு தான்.
ஆமா.
ஆனாலும் உண்மையான தண்டு விளக்குங்கிற பேர் வருவதன் காரணம் நிலையான அந்த சுடரை தாங்குவதனால. எண்ணெய் திரி தீ 3 வேணும்ல.
ஆமா.
எண்ணெய், அப்புறம் திரி போடணும், தீ குச்சிங்கிற தீ, இது 3 வேணும். சேர்த்து சொன்னா எண்ணெய் திருத்தி, எண்ணெய் திருத்தி, எண்ணெய் திருத்தி, எண்ணெய் திருத்தி கொண்டு பிறரை திருத்துவதுதான் நியாயம். நீ சொல்றது சரிதான். ஆனா அந்த முனிவர் அந்த